குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்காவின் texas மாகாணத்தில் நடந்த கோர விபத்தில் சென்னை இளம்பெண் உட்பட நான்கு இந்தியர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். சென்னையைச் சேர்ந்தவர் தர்ஷினி வாசுதேவன். இவர் டாலஸ் நகரில் உள்ள texas பல்கலைக்கழகத்தில் எம் எஸ் முதுநிலை படிப்பு படித்தார். டாலஸ் நகரில் தங்கி வேலை பார்த்து வந்தார். ஆர்கன்சாஸ் நகரில் உள்ள உறவினர் ராமானுஜத்தை பார்க்க கடந்த வெள்ளியன்று காரில் சென்று கொண்டிருந்தார். அவருடன் ஹைதராபாத்தைச் சேர்ந்த ஆரியன் ரகுநாத், அவரது நண்பர் ஃபாரூக் ஷேக், ஹைதராபாத்தைச் சேர்ந்த லோகேஷ் பலச்சார்லா ஆகிய மூன்று இந்தியர்களும் காரில் சென்று கொண்டிருந்தனர். கார் பூலிங் ஆப்பில் தொடர்பு கொண்டு வாடகை காரை எடுத்து இவர்கள் நால்வரும் ஒன்றாக பயணித்துக் கொண்டிருந்தனர். காரை லோகேஷ் ஓட்டினார். டாலஸ் அருகே காலின்ஸ் கவுண்டி என்ற பகுதியில் கார் சென்றபோது ஒரு லாரி தாறுமாறாக அசுர வேகத்தில் வந்து இந்தியர்கள் பயணித்த கார் மீது மோதியது. லாரி மோதியதில் கார் கவிழ்ந்தது. அடுத்தடுத்து பின்னால் வந்த நான்கு வாகனங்களும் கார் மீது மோத கார் தீப்பிடித்து எரிந்தது. தர்ஷினி உட்பட நான்கு பேரும் எரியும் காருக்குள் சிக்கிக் கொண்டனர். எவ்வளவு முயற்சித்தும் பலனில்லை. நான்கு பேரும் தீயில் கருகி பலியாயினர். போலீசார் உடனடியாக விசாரணையில் இறங்கினர். கார்பூல் ஆப் மூலம் நான்கு பேரின் பெயர்களும் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டது. லோகேஷ் பலச்சார்லா மனைவியை பார்க்க சென்று கொண்டிருந்தார். ஆரியன் ரகுநாத், ஃபரூக் ஷேக் ஆகியோரும் texas பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள்தான். டாலஸில் உள்ள ஒருவரை பார்த்துவிட்டு இருவரும் அர்கன்சாஸ் நகருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர் என தெரியவந்தது. நான்கு பேரின் உடல்களை கைப்பற்றிய போலீசார் மரபணு சோதனை முடிவுகள் படி அதிகாரப்பூர்வமாக அடையாளத்தை உறுதி செய்தனர். சென்னையில் வசிக்கும் வாசுதேவன் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை டேக் செய்து ஒரு ட்வீட் செய்தார். டெக்சாஸில் மூன்று வருடமாக மகள் தர்ஷினி இருக்கிறார். ஒரு வருடமாக வேலை பார்க்கிறார். முப்பதாம் தேதி மாலை நான்கு மணி வரை மகளை போனில் தொடர்பு கொண்டேன். அதன் பிறகு அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. கார்பூலிங் ஆப் மூலம் மூன்று பேருடன் காரில் தர்ஷினி பயணித்துள்ளார். அவருக்கு என்ன ஆனது என தெரியவில்லை. நாங்கள் மிகுந்த கவலையில் இருக்கிறோம். மகளின் நிலை என்ன என தெரியவில்லை. உதவி செய்யுங்கள் என வாசுதேவன் ட்வீட்டில் கேட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து ஹூஸ்டனில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் டாலஸில் உள்ள போலீசாரை தொடர்பு கொண்ட போதுதான் விபத்து பற்றி தெரியவந்தது. நான்கு பேரின் குடும்பத்தினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு பேர் உடல்களை இந்தியா கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என ஹூஸ்டன் இந்திய தூதர் மஞ்சுநாத் தெரிவித்தார்.